Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ரெசிப்பியை ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்ல ஒரு ஃபுட்டு தாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பாயசத்தை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாயசம் செய்யறதுக்கு அடிகனமான அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 300 ml அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கூட குறைய நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதில் ஒரே ஒரு கைப்பிடி அளவுள்ள பாஸ்மதி அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வடிகட்டி சேர்த்துருக்கேன். பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நம்ம வேறு எந்த பச்சரிசி வேணாலுமே சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி, பொன்னி அரிசிலாம் சேர்த்துக்கலாம். நொய்யாக இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் சாஃப்டாக வேகிற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். கரண்டி வச்சு நம்ம மசிக்கும் போது இது நல்லாவே மசியணும். ஏன் பாஸ்மதி அரிசி எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும். அதே போல் சீரக சம்பா அரிசி எடுத்துக்கலாம். இல்லை வேறு எந்த வாசனை இருக்க அரிசி எடுத்துக்கிறீங்களோ அப்போ பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான். இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. குழைவாக வெந்துருச்சு. இது போல் நமக்கு குழைவாக இருக்கணும். நம்ம மசிக்க தான் போகிறோம் அப்படிங்கிறதுனால நொய் இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சொன்னதுங்க. இப்போ பாருங்கள், அது நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன சைஸில் இருக்க தேங்காவை துருவி மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சாச்சு. அதனுடைய ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்புக்கு பதிலாக வேறு ஏதாவது நட்ஸ் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய ஒரு விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்பொழுது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இது போல் மைய விழுதாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி, அந்த அரிசியில் இந்த விழுதை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பு சேர்த்ததுனால இந்த விழுது இது போல் ஒரு கலரில் இருக்குது. பாதாம் பருப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. மற்ற வேறு ஏதாவது நட்ஸு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அதில் தோல் இருந்துச்சுன்னா அது ப்ரௌன் கலரில் நமக்கு தெரியும். அப்போ பாயசத்தோட கலர் சேஞ்ச் ஆகிடும். அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி ஹெல்த்தியாக நமக்கு வேணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 4-5 நிமிஷத்துலேயே தேங்காவோட பச்சை மணம் நல்லாவே மாறிடும். தேங்காய் சேர்த்துட்டு நிறைய நேரம் நம்ம கொதிக்க விட்டால் தேங்காயிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் வந்துடும். அது போல் வரவிடக்கூடாது. அதே போல் நம்ம எடுக்கிற தேங்காய் நல்ல ஒரு மிதமான பதத்தில் இருக்கிற தேங்காவாக இருக்கணும். குருமாக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்க தேங்காவாக இருக்கணும். ரொம்ப எலசான தேங்காவும் எடுக்கக்கூடாது, ரொம்ப முத்துன தேங்காவும் எடுக்கக்கூடாது. இப்போ இது போல் திக்காக நமக்கு மாறி வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் இந்த சமயத்தில் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். இப்போ அரை லிட்டர் அளவுள்ள திக்காக காய்ச்சின பால் சேர்க்கிறேன். இந்த பால் நல்லா திக்காக காய்ச்சி இருக்குது. ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருந்த பால் தான் ரூம் டெம்பரேச்சருக்கு சேஞ்ச் ஆன பிறகு அதை எடுத்து இதில் சேர்க்கிறேன். நீங்கள் பச்சை பால் சேர்க்க வேணாம், நல்லா அந்த பாலை திக்காக சுருங்க காய்ச்சி வச்சுக்கோங்க. காய்ச்சின பாலை சேர்த்துக்கோங்க. பச்சை பால் நம்ம சேர்த்தா காயறதுக்கு நிறைய நேரம் ஆகும். தேங்காயிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த எண்ணெய் வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதனால் திக்காக காய்ச்சின பால் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் அளவு சேர்த்துக்கிறேன். பால் நீங்கள் கூட குறைய கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா மிதமான தீயில இது நல்லா வேகட்டும். கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்ட பிறகு இதில் நம்ம இதுக்கு தேவையான இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்க போகிறோம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் கற்கண்டை தூள் பண்ணிட்டு கூட சேர்க்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுன்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கப் அளவுள்ள சர்க்கரை சேர்க்கிறேன். இதில் 2 சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்க்கிறேன். இனிப்பு பொருள் நம்ம செய்யும் பொழுது அதில் கொஞ்சமாக சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்க்கும்போது அந்த இனிப்பை அது என்ஹான்ஸ் பண்ணி தரும். இந்த சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. லைட்டாக இது இலக ஆரம்பிக்கும். திரும்பவும் ஒரு 3 நிமிஷத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது போல் திக்காக மாறிடும். இது போல் பதமே உங்களுக்கு ஓகேனா ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மிதமாக ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நமக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இதை நல்லா சுருங்க விட்டுடலாம். இப்போ இதில் வாசனைக்காக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளுக்கு பதிலாக நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்க்கலாம். குங்குமப்பூ சேர்க்கும்போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், எல்லோ கலரில் நமக்கு வரும். அவ்வளவுதான். ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்ட பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இவ்வளோ வேணாம்னு நினச்சிங்கன்னா அதில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு இதில் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை கலந்து விடலாம். முந்திரி பருப்பு பாதி அளவு கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆன பிறகு இதில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இது அரை கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கருப்பு கலரில் இருக்க காஞ்ச திராட்சை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட எந்த கலரில் இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. அதே போல் இந்த முந்திரி காஞ்ச திராட்சையை நம்ம வறுத்து தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் பச்சையாக கூட கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். அதாவது காஞ்ச இது வாங்குவோம் இல்லைங்களா, உங்களுக்கு திராட்சையை அப்படியே சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இந்த முந்திரிக்கு பதிலாக பாதாம் பருப்பு, சாரப்பருப்பு இதெல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை சேர்த்து கலந்து விட்ட உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா நல்லா பலூன் மாதிரி அது உப்பி வந்துடும். இப்போ அந்த தாளிப்பை எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க பாயசத்தில் சேர்த்துலாங்க. பாயசம் இந்த அளவு திக்காக இருக்குது. நான் இன்றைக்கி ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற பதத்தில் தான் நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணேன். நீங்கள் குடிக்கிற பதமாக இருந்ததுன்னா இந்த பதத்துக்கு முன்னாடியே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ தாளிப்பை எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கம கமன்னு வாசனையில் நல்ல சுவையான அரிசி தேங்காய் பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணை ஆற்றும். வயிறில் புண்ணு இருக்கவங்களாம் இந்த பாயசத்தை அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 முறையாவது செஞ்சு சாப்பிட்லாம். இது நீங்கள் இன்னும் ஹெல்த்தியாக செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாங்க. சூப்பரான சுவையான தேங்காய்பால் பாயசம் நீங்களும் இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் வருங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.